எல்லாருக்கும் இனிய வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பதிவு தான். நான் மோஸ்ட்லி வந்து ஆன்மீக பதிவு தான் நான் தகவல் வந்து பதிவிடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான தகவல் தான் நான் வந்து சொல்ல போறேன். இன்னைக்கு வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அந்த குடும்ப சந்தோஷத்துக்கு உரிய ஒரு சிறப்பான பூஜை, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்தான் நான் பண்ண போறேன். அது என்னன்னு நீங்க தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜை வந்து நம்ம புதன்கிழமை தான் பண்ணணும். ஏன் இன்னைக்கு நான் பண்ணேன்னா, புதன்கிழமை எனக்கு வந்து நேரம் ஒத்து வருமா, நான் வந்து அப்ப செய்ய பூஜை செய்யற நாள் வருமா அப்படின்னு எனக்கு டவுட்டா இருந்தது. அதனால வந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து ரெண்டு வெள்ளிக்கிழமை நான் அம்மனை வந்து அழைச்சி பூஜை பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து நான் நேத்தே முடிவு பண்ண முந்தா நாளே முடிவு பண்ணி வச்சிருந்தேன், இந்த மாதிரி வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு. என்ன அப்படின்னா, புதன்கிழமை வர புதன்கிழமை நமக்கு ஆடி மாசத்துல வர பூர நட்சத்திரம், அதாவது ஆண்டாள் அவதரித்த நாள். அன்னைக்கு வந்து பராசக்தியை அவதரித்த நாள்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து எல்லா அம்மன்களுக்கும் அம்மன் கோவில்கள்லையும் சிறப்பான பூஜைகளும் வழிபாடுகளும் நடக்கும். ஆஹ் அதாவது எல்லா திருமணமான பெண்களுக்கும் தம்பதியினருக்கும் அந்த குடும்பத்துக்குமே ஒரு பெரிய ஆசை என்ன அப்படின்னா, நம்ம பிள்ளைக்கு நம்மளுக்கு நம்ம மனைவிக்கு நல்லபடியா வந்து குழந்தை தரிக்கணும், நல்லபடியா வந்து குழந்தை பெத்துக்கணும் அப்படிங்கறதான் ஆசை. ஒரு வாரிசாவது நம்ம வீட்டுல இருக்கணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கேட்டாதான் அந்த கஷ்டம் தெரியும். ஏன்னா நானும் அந்த கஷ்டத்தை ஆஹ் ரெண்டு வருஷம் அனுபவிச்சிருக்கேன். அதனால வந்து இந்த கஷ்டத்தை வந்து நான் வந்து எப்படி கடந்து வந்தேங்கிறத இன்னொரு வீடியோல சொல்றேன். ஆனா இந்த பூஜையெல்லாம் செய்யும் போது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைச்சது. ஏன்னா நம்ம மருந்து மாத்திரை வந்து நம்ம எடுத்துக்கிட்டாலுமே, இல்ல நம்ம ஆஸ்பத்திரி போனாலுமே டாக்டர்ஸே சில நேரம் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு சில மிராக்கல்ஸ் தான் நடந்திருக்கும். அவங்களுமே சொல்லியிருப்பாங்க. நிறைய டிவியில கூட நீங்க பார்த்திருப்பீங்க, சினிமால மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிராக்கல் எனக்கும் வந்து எனக்கு குழந்தை பிறப்புல நடந்த நிறைய விஷயங்கள். அதனாலதான் வந்து நான் ஆன்மீகத்துல இவ்வளோ நம்பிக்கையா இருக்கேன். ஆஹ் ஏன்னா வந்து இந்த மாதிரி குழந்தை பேருங்கிறது இப்ப எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது அந்த அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா வந்து வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா கமெண்ட்ல சொல்றவங்களுக்கு அதை பத்திலாம் அந்த ஃபீலிங்ஸ்லாம் தெரியாது. இது அனுபவபூர்வமா உணர்ந்தவங்களுக்கு, அவங்க மகளுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையே, நம்ம மகளுக்கு இன்னும் பிள்ளை பிறக்கலையே, நம்ம பையனுக்கு இன்னும் குழந்தை வரலையே, நம்ம வீட்டுக்கு இன்னும் வாரிசு வரலையேன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து அந்த வேதனை என்னன்னு புரியும். எனக்கு புரிஞ்சனாலதான் நான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இது வந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜை பண்ணாதான் கிடைக்கும் அப்படின்னா, இந்த பூஜையோட சேர்த்து இந்த பூர நட்சத்திரத்துல வர ஆடி பூரத்துக்கு இவ்வளவு பவர் இருக்கு, அதனால வந்து இதை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்காக தான் இந்த ஆடி பூரத்தை பத்தி நான் இப்பவே சொல்லிடுறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆடி பூரம்னாலே நம்ம அம்மன் கோவில்ல விசேஷம்னு சொன்னேன். என்ன விசேஷம் அப்படின்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வளைகாப்புங்கிறது போடுவோம். வளைகாப்பு வந்து எதுக்காக போடுறோம்னா, வெறும் வந்து வளையல் மட்டும் போடுற அந்த ஒரு இது கிடையாது.
உள்ள இருக்க அந்த சிசுவுக்கு அந்த அம்-, வெளியே இருக்க அந்த அம்மாவுக்கும் ஒரு நம்பிக்கை தர விதமா, அதாவது அந்த பயம் போகணும், உன்னை சுத்தி இவ்வளவு உறவுகள் இருக்கு, நீ கவலைப்படாத, தைரியமா வெளியே வா, உங்களை உன்னை பாத்துக்கிறதுக்கு இத்தனை சொந்த பந்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கும் அந்த உள்ள இருக்க அந்த சிசுவுக்கும் நம்பிக்கை தர விதமா செய்யறதுதான் வந்து வளைகாப்பு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி வளையல்கள்ல கலர் கலரா வந்து வளையல் போடும்போது அந்த சத்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது மாதத்துல இருந்து குழந்தைக்கு நல்லா காது கேட்க ஆரம்பிச்சிரும். அப்ப அந்த சத்தம் கேட்கும் போதெல்லாம் அந்த குழந்தை வந்து அம்மா நம்ம கூட இருக்காங்க, அதாவது அம்மான்னு தெரியாட்டியும் நம்ம கூட இருக்காங்க, அந்த சத்தத்தை மூலமா அதை உணர்ந்துக்கும், நம்ம கூட இருக்காங்க, நம்ம பாதுகாப்பா இருக்கோங்கிறதுக்காக தான் அந்த கண்ணாடி வளையல் போடுறது. அதே மாதிரி திருஷ்டிக்காகவும் கண்ணாடி வளையல்கள் போடுறது வழக்கம். அதனால வந்து நம்ம எவ்வளவுதான் பணக்காரங்களா இருந்தாலும் கோடீஸ்வரனா இருந்தாலும் தங்கத்துல எத்தனை வளையல் போட்டாலும் கண்ணாடி வளையல்ங்கிறது வளைகாப்புக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வளைகாப்புல அம்மனுக்கு நம்ம கண்ணாடி வளையல் சாத்துறதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் வாங்க முடியும். அம்மன் வந்து கடவுள் எப்பவுமே வந்து எளிமையை தான் விரும்புவாரு. எல்லாராலையும் வாங்கக்கூடியது, எல்லாராலையும் உண்ணக்கூடியது, எல்லாராலையும் ஆஹ் செலவு பண்ணக்கூடிய விதமா தான் வந்து எல்லா சாமியும் கேட்கும். நம்மளோட த தகுதிக்கும் நம்மளோட ஆசைக்கும் நம்மளோட பேராசைக்கும் தான் நம்ம வந்து கடவுளுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் தங்கத்திலையும் வைரத்திலையும் நம்ம வந்து செய்யணுமே தவிர கடவுள் வந்து அதை எதிர்பார்க்கல. உங்ககிட்ட இருக்கிற பத்து ரூபா கண்ணாடி வளையல் வாங்கி நீங்க ஒரு அம்மன் கோவில்ல அன்னைக்கு ஆடி பூரத்தன்னைக்கு உங்க கையால கொடுங்க. உங்க பொண்ணுக்கு குழந்தை இல்லையா, உங்க பையனுக்கு வந்து குழந்தை பிறக்கணுமா, எப்படி உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி வாரிசு உங்க குடும்பத்துக்கு வேணுமா, அதுக்காக நீங்க வேண்டிக்கிட்டு நீங்க வந்து கொடுங்க. நானும் வந்து வருஷ வருஷம் வளையல் அலங்காரம் எங்க ஊர்ல நடக்கும் போதெல்லாம் நான் வந்து வளையல் வாங்கி என் கையால கொடுத்து நான் வேண்டியிருக்கேன். அது வந்து நமக்கு பெரிய பாக்கியம்தான் அது மாதிரி வாங்கி கொடுக்கறது. இதனால ஒன்றும் பெரிய செலவெல்லாம் ஆக போறதில்ல. எல்லாத்தையுமே நம்ம நம்பி தான் இதெல்லாம் செஞ்சாதான் குழந்தை பிறக்குமா, எவ்வளவோ மெடிசன் வந்து டெவலப் ஆயிருச்சு, இந்த ஒரு வளையல்னால நடக்குமா அப்படின்னா அது உங்க இஷ்டம். நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி அதான் உண்மைங்கிற மாதிரி நான் வந்து இதை நம்புறேன். இதை என்ன மாதிரி நம்புற பெண்கள் வந்து இதை வந்து ஏத்துக்குவாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதனாலதான் நான் முதைய சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வந்து பாருங்க, இல்லைன்னா வேற நல்ல வீடியோ இருந்தா அதை போய் பாருங்க. இப்ப எங்க வீட்டுல எங்க அம்மனுக்கு நான் வந்து வ-, புதுசா ஒரு பிளவுஸ்ல வளைகாப்பு அலங்காரம் செஞ்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வேப்பம் அந்த தண்டுல வந்து வளையல் செஞ்சுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடுவாங்க பெண்களுக்கு அந்த குச்சியில. அதுதான் நான் வந்து அம்மனுக்கு ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூவெல்லாம் வச்சு சந்தனம், கன்னத்துல வந்து சந்தனம் குங்குமம்லாம் தடவிட்டு அம்மனுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு வளையல் வந்து போட்டுட்டேன். நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ இந்த வீடியோ பாக்குறவங்க இல்லை இந்த வீடியோல இருந்து மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணீங்கனாலும் பண்ணுங்க. உம் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நல்லபடியா குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் நான் வந்து வளையல் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு மகன் இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொரு வாரிசு வர்றதும் வராதும் கடவுள் கையில தான். ஏன்னா இதுவே எனக்கு கடவுள் கொடுத்த பிச்சை தான். அதனால வந்து இனிமே கொடுக்க போறதும் அவர் கொடுக்குற பிச்சை தான் நான் நினைப்பேன். அதனால யாருக்கெல்லாம் இன்னும் குழந்தையே இல்லைங்கிறவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா வந்து குழந்தை பிறக்கும். அடுத்த வருஷம் ஆடி போறதுக்குள்ள உங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு நல்லபடியா நீங்களும் வந்து வளையல் வாங்கி கொடுங்க அம்மனுக்கு. நான் வந்து கன்னத்துல சந்தனம் வைக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு.
அம்மனுக்கு நம்ம செய்யும் போது அம்மன் நமக்கு செய்யறாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? நேத்து வந்து நான் வந்து இந்த ஆடி போறதுக்கு முன்னாடி இதை பண்ணணும், வெள்ளிக்கிழமை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து என் கையை காமிச்சிருப்பேன் வளையல். அதுல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நேத்து வந்து எங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க இந்த மாதிரி வந்து நான் கோயில்ல வந்து வேண்டிக்கிட்டு எங்க கோயில் எங்க ஊர் கோயில்ல வளைகாப்பு அலங்காரம் பண்ணாங்க. சாமிக்கு வந்து வளையல் சாத்தினாங்க, கோயில்ல இருந்து கொடுத்தாங்க, மேடம் நீங்களும் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம செய்யணும்னு நினைச்சோம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை எனக்கு வியாழக்கிழமை நேத்து பிரதோஷம் நேரத்துல எனக்கு வந்து அந்த பெண், அந்த பொண்ணு பேர் மகாலட்சுமி, அவங்க கையால எனக்கு வந்து இந்த வளையல் கொடுத்தது அந்த மகாலட்சுமியே வந்து எனக்கு வளையல் கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். நான் மனசுல நினைச்சேன் செய்யணும்னு, ஆனா செய்யக்கூட ஆரம்பிக்கல, வெள்ளிக்கிழமை கூட வரல. ஆனா அதுக்குள்ள அந்த அம்மன் வந்து எனக்கு வளையல் போட்டு அழகு பார்த்தாங்க. இதை விட என்ன வேணும்? அதே மாதிரி ஏன் இந்த மாதிரி ஆடி பூரத்துல எனக்கு வந்து கோவில்ல இருக்க அந்த பெண்கள்லாம் சேர்ந்து எனக்கு வளையல் போட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு எனக்கு வளைகாப்பே நடத்துன மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தாங்க. அதுவே எனக்கு சந்தோஷத்துலேயே எனக்கு வந்து அடுத்த அந்த கொலுவுல எனக்கு வந்து நல்லபடியா அந்த புரட்டாசி மாசமே கரு வந்து தங்கி எனக்கு நல்லபடியா இப்போ குழந்தை பிறந்து நல்லா அந்த குழந்தையும் நல்லா ஆரோக்கியமா இருக்கான். அதனால வந்து இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு இன்னொரு விஷயம் என் வீட்டுல நடந்துச்சு. ஒரு நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் ஒரு பெண், கர்ப்பிணி பெண் வந்து தெரிஞ்ச பொண்ணு தான். ஆனா வந்து அவங்களை நான் எதுவுமே கூப்பிடலை, இன்வைட் பண்ணவும் இல்லை. ஆனா வந்து நான் பூஜை காலையில இந்த மாதிரி பண்ணிருக்கேன் பண்ணிட்டு இருப்பேன். எப்பவுமே வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு நான் பண்ணிடுவேன். பண்ணும்போது மதியம் வந்து ஆஹ் சாப்பாடு வந்து எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டாங்க. அவங்களா தேடி வந்தாங்க. நிறமாச கர்ப்பிணி வந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போனாங்க. அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்புனேன். நான் கூப்பிட்டு வரல, அவங்க தானா எதர்ச்சியா வந்தாங்க அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு. எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு. என்னடா இது, நம்ம சாமி சாமி வந்து இப்படிதான் நமக்கு வரும் இந்த ரூபத்துல. அது மாதிரி வந்து எனக்கு எப்படி வரலட்சுமி நோம்பப்ப ஒரு தூய்மை பணியாளர் அந்த அக்கா வந்து வந்தாங்களோ அதே மாதிரி அந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அந்த கர்ப்பிணி பெண், அதாவது சாதாரணமா வர்றது சுமங்கலி பெண்கள் வர்றது கூட இல்லை, கர்ப்பிணி பெண்ணே வந்து அந்த சாப்பாடை வந்து நான் செஞ்ச அந்த வளைகாப்பு சாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டுட்டு போனாங்க. ஜாக்கெட் விட்டு எல்லாம் வச்சு கொடுத்தேன், ரொம்ப சந்தோஷப்பட்டு போனாங்க. இது மாதிரிதான் நம்ம பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி அறிகுறிகள் நமக்கு தெரியும், நம்ம உணர முடியும். நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்காக கடவுள் ஏதாவது செய்வாரு. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா வளையல்னாலே நான் வந்து சின்ன சின்ன வளையல்னாலே வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து பிரசாதமா வந்து லெமன் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், அப்புறம் ஆடி மாசங்கனால கூழும் வந்து வார்த்திருந்தேன்.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே பெண்ணவளின் கண்ணழகே பேசி முடியாது பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள். ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே.
இப்படி தான் வந்து நான் வந்து பாட்டு பாடி அம்மனை வந்து சந்தோஷப்படுத்தினேன். அவங்களுக்கு வளகாப்புனால இன்னைக்கு மூணு கலவை சாதம் வச்சு அவங்களுக்கு நகையெல்லாம் போட்டு நல்லா வந்து அழகுபடுத்தி அவங்கள எவ்வளோ அலங்காரப்படுத்த முடியுமோ அவ்வளோ அலங்காரப்படுத்தி நல்லபடியாக பூஜை பண்ணியாச்சு. இந்த பிளவுஸ் பீட்டை வந்து நம்ம வந்து தச்சு நம்ம ஃபியூச்சரில் நம்ம போட்டுக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது, சாமியோடது தான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நான் வந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட மகாசக்தி அம்மன் கோயிலுக்கு போயிட்டேன். இன்னைக்கு நல்லா அலங்காரம் பண்ணி அம்மன் வந்து சிவப்பு பட்டு புடவையில இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்கள பார்த்ததுலையும். மகாசக்தி மாரியம்மனோட ஆசையும் இன்னைக்கு நல்லபடியா எங்களுக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரசாதம் சாமி கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு கடவுள் வந்து இந்த பிரசாதத்தை கொடுத்தாரு. இதுவும் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா இத்தனை வாரம் போகும்போது இந்த வாரம் தான் எனக்கு கிடைச்சிச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளைகாப்பு பண்ணோன்னே அம்மனுக்கு வந்து நம்ம ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழிச்சிடணும். ஏன்னா கண்ணு பட்டிருக்கும் அம்மனுக்கு. அதனால வந்து திருஷ்டி கழிச்சு வந்து நான் வந்து பொட்டெல்லாம் வச்சு நல்லபடியாக அவங்கள வந்து திருஷ்டி கழிச்சு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டேன். அவங்க வந்து இந்த வீட்டில் நல்ல நிரந்தரமாக இருப்பாங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, எங்கள் கூட எப்பவுமே இருப்பாங்க. என் பிள்ளைக்கும் என் கணவருக்கும் துணையாக நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவங்க என்றைக்கும் உதவி பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையோட தான் நான் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா நீங்கள் அடுத்த வீடியோவை பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோவை பாருங்கள். ஓகே, இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வர புதன்கிழமை ஆடி பூரத்தன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக போய் வளையல் வாங்கி கொடுங்க. அந்த வளையல் வாங்கி கொடுக்கறதுல அவ்வளோ சிறப்பு இருக்குது. கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க, நல்ல பச்சை சிகப்பு அந்த மாதிரி அம்மனுக்கு பிடிச்ச நிறத்துல வாங்கி கொடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.